ராஜபக்சர்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம், வெளிப்படையாக நாடாளுமன்றில் வெளியிட்ட anura தரப்பு அமைச்சர். விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் சசீந்திர ராஜபக்ச.
රනිල් වික්‍රමසිංහ රාජපක්ෂලා මම හිරේ දානවා කියලා. රාජපක්ෂලා හිරේ දානවට මේ රටේ ජනතාව අසතුටු නෑ.
2 நாளேயான குழந்தையை விற்க முயன்ற பெண்ணின் மோசமான செயல், கூறிய விலை. கணப்பொழுதில் முடிவெடுத்து பாரிய விபத்தை தடுத்த நபர், குவியும் பாராட்டு மழை. 10 ரூபாய்க்காக 5 லட்சம் வரை அபராதம் செலுத்திய பல்பொருள் அங்காடி, இலங்கையில் இறுகி வரும் சட்டங்கள். வீட்டு வளாகத்தில் புகுந்த அழையா விருந்தாளியால் பரபரப்பு, வவுனியாவில் சம்பவம். அழகு சாதன பொருட்களை உட்கொண்டு வைரலான இளம் பிரபலம், லைக் பெறும் மோகத்தால் நேர்ந்த பரிதாப சம்பவம். கோவிட் அச்சுறுத்தல், அரச பணியாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு.
அவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற.
ස්තුතියි ඔබතුමාට ගරු.
archuna வின் நோய்க்கு மருந்து கிடையாது, சபையில் கொந்தளித்த அமைச்சர் சந்திரசேகர். ராஜபக்சக்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ஹந்துனத்தி இந்த விடயத்தை நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்கள், ரணில் விக்ரமசிங்க போன்றோரை சிறையில் அடைப்போம் என்பதை தெளிவாக கூறுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். சீனி வரி மோசடியின் போது தாமே அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை கைவிட மாட்டோம் எனவும் வழக்கை முன்னெடுத்து செல்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை பூண்டு மோசடி, சதோச நிறுவனம் அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சிகள் காணப்படுவதாக கூறி பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் பசுமாடுகள் இறக்குமதியின் டொலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத திணைக்களத்தின் அரச ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் வீட்டில் பணியாற்றினார் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பிணைமுறி மோசடி வழக்கு முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் எனவும் ராஜபக்சர்கள், ரணில் போன்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதி அமைச்சரும் இதை கூற வேண்டும் என அங்கு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொழும்பு பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்தின் அருகிலுள்ள நிலம் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமானது. எனினும் அவர் அதை தனது வாகன ஓட்டுநர் பெயரில் வாங்கியதாக அமைச்சர் ஒருமுறை இந்த வாகன ஓட்டுநர் மற்றும் அமைச்சரின் மனைவியுடன் நிலத்துக்கு அருகில் வைத்து தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். குறித்த ஓட்டுநர் நிலத்தை அமைச்சரிடம் ஒப்படைக்க மறுத்ததால் சண்டை ஏற்பட்டது எனவும் சுனில் ஹந்துனத்தி கூறியுள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர்களின் ஓட்டுநர்கள், தோழிகள் மற்றும் உறவினர்கள் தங்களின் சொத்துக்களை தங்கள் நெருங்கியவர்களுக்கு மாற்றுவதால் அவர்களை விசாரிக்குமாறு முன்னாள் அமைச்சர் anura பிரியதர்சன யாப்பா ஒருமுறை தன்னிடம் கேட்டுக் கொண்டதாகவும் ஹந்துனத்தி தெரிவித்துள்ளார். இப்படியான நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் ஒன்றை நேற்று வழங்கியுள்ளார். சீனாவில் இருந்து தரமற்ற உரங்களை இறக்குமதி செய்ததால் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கப்படுவதற்கு சசீந்திர ராஜபக்ச லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தார். அங்கு சசீந்திர ராஜபக்ச 7.5 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது.
பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை 75,000 ரூபாய்க்கு விற்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட 46 வயது பெண்ணொருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் கடுங்காவல் தண்டனையை விதித்துள்ளது. நீதிபதி நவரத்ன மாரசிங்க குறித்த பெண்ணுக்கு 7 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையை விதித்துள்ளார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு 20,000 ரூபாய் அபராதத்தையும் அவர் விதித்துள்ளார். தென்னிலங்கையில் ஏற்படவிருந்த ரயில் விபத்தை தனிநபராக தடுத்து நிறுத்திய ஒருவர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த நபரின் புத்திசாதுரியமான செயற்பாடு காரணமாக பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில்வே திணைக்களத்திற்கு சொந்தமான சாகரிகா ரயிலில் ஏற்படவிருந்த பெரிய விபத்தையும் பல விலை மதிப்பற்ற உயிர்களையும் குறிப்பிட்ட நபர் காப்பாற்றியுள்ளார். பாணாந்துறை ரயில் நிலையம் அருகில் ரயில் பாதை உடைந்திருப்பதை அவதானித்துள்ளார். உடனடியாக அவர் தனது மேலாடையை எடுத்துக்கொண்டு ரயிலை நிறுத்தும் நோக்கில் முன்னோக்கி ஓடியுள்ளார். குறித்த நபரின் செயலுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக கரையோர மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அழகு சாதன பொருட்களை உணவாக உட்கொண்டு அதை காணொளிகளாக எடுத்து பிரபலமான தைவான் பெண் 24 வயதில் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் முகத்தில் பூசும் பொருட்களை சாப்பிடுவது போன்ற காணொளிகள் மூலம் பிரபலமாகியிருந்தார். லிப்ஸ்டிக், பிளாஷ் பேஸ்மார்க் போன்ற அழகு சாதனங்களை உணவாக உட்கொள்ளும் தனித்துவமான காணொளிகள் மூலம் அவருக்கு கிட்டத்தட்ட 12,000த்திற்கும் அதிகமான ரசிகர்கள் இருந்தனர். அவரது மரணம் குறித்து பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ரசாயன பொருட்கள் நிறைந்த அழகு சாதன பொருட்களை தொடர்ந்து சாப்பிடுவது அவரது மரணத்திற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஒருவர் உண்ணக்கூடாத உணவுகளை உட்கொள்ளும் இதுபோன்ற காணொளிகள் சிறுவர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு தவறான முன்மாதிரியை உருவாக்கும் என பலரும் அவரின் காணொளிகளை கடுமையாக கடந்த காலங்களில் விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கொக்குவெளி பகுதியில் வீட்டு வளவில் இருந்து 9 அடி நீளமான முதலை ஒன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டின் பின்புறமுள்ள தோட்டப் பகுதியில் முதலை ஒன்று உள்ளதை வீட்டின் உரிமையாளர் அவதானித்துள்ளார். அதனை துரத்துவதற்கு முற்பட்ட போது குறித்த காணியில் அமைந்துள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை வீழ்ந்துள்ளது. இதனையடுத்து அவரால் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு வந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து குறித்த முதலையினை பிடித்து சென்றிருந்தனர். ரத்தினபுரி கலவானை பகுதியில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. 70 ரூபாய் விலையை கொண்ட 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலை 80 ரூபாய்க்கு விற்றதற்காக கலவானை நீதவான் நீதிமன்றம் இந்த அபராதத்தை விதித்துள்ளது. பல்பொருள் அங்காடி நிர்வாகம் குற்றத்தை ஒப்புக்கொண்டதனை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இதுபோன்ற அதிக விலை நிர்ணய சம்பவங்கள் குறித்து முறையிடுமாறு நுகர்வோர் விவகார ஆணையம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இன்ஃபுளுவன்சா மற்றும் கோவிட் பரவுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் தங்கள் பணியாளர்களை முகக்கவசம் அணிய அறிவுறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேல் மாகாண பிரதி தலைமைச் செயலாளர் PN Damminda குமாரவின் அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையின் மூலம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்ஃபுளுவன்சாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் கொரோனா தொற்று தொடர்பில் தொடர்ந்து அச்சுறுத்தல் நிலவுவதாலும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்க தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம் என்று அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காரியப்பர் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்ப இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி, அதே போன்று இராணுவம், போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்து. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன். சந்திக்கின்ற பொழுது வாழைச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒலுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுவுமல்ல. இங்கு பெரியதோர் கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது. அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில், விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில். அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விசேடமாக இந்த ஆள்கடிமை பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். செய்து வருவது மாத்திரமல்ல, மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், அதாவது தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களவாடிவிட்டு அவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள். இது மிகவும் ஒரு மோசமான செயல். நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் சரி, இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம், அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார், இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது. இன்று நாங்கள் விசேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை, நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் STF பயன்படுத்தி இவ்வாறான கொள்ளையர் கூட்டங்களுடைய நடவடிக்கை முற்றாக தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ சபை தலைவர் அவர்களே வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும்.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர், அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான், வேறு எதுவுமல்ல. அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතිතුමා.
அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன். நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා. කාලය පිළිබඳ ප්‍රශ්නයකුත් තියෙනවා.
அதனால் உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
அதாவது நாயை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ.
ගරු සාණික්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා,
அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ඇමතිතුමා. ගරු සාණක්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව.